திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 115வது பாடல், திருநகரச் சிறப்பினுடைய 25வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. நஞ்சு புல்கு துளைவால் எயிற்று அரவு நா நிமிர்த்து எரியும் மலையரா வெஞ்சினம் கொள்முழைவாய் திறந்து பொறுவாரை விக்கிட விழுங்குமால் குஞ்சரம் கொடிய முசலம் வீசி எதிர்குறுகுவார் தலைகள் சிதறுமால் அஞ்சு வெம்பொறி விசைப்பினும் கடுகி அடுபுளிப்பொறி அமுக்குமால். நஞ்சு புல்கு துளைவால் எயிற்று அரவு நா நிமிர்த்து எரியும். இங்கே விஷத்தை கக்கக்கூடிய ஒரு பாம்பு போன்று இருக்கக்கூடிய அப்பொறி, பாம்பு பொறி வேகமாக நாவை நீட்டி அந்த விஷத்தை பகைவர் மேல் செலுத்தி கொள்ளும். மலையரா வெஞ்சினம் கொள் முழைவாய் திறந்து பொறுவாரை விக்கிட விழுங்குமால். அங்கே அடுத்து இது நச்சுடைய பாம்பு, அதை அடுத்து மலைப்பாம்பு போல இருக்கக்கூடிய பொறிகள் என்ன வேகமாக வரக்கூடிய பகைவர்களை பிடித்து தன்னுடைய பெரிய வாயினால், குகை போன்ற வாயிலே எடுத்து விக்க விக்க அதை அந்த பகைவர்களை விழுங்கிக் கொண்டே இருக்கின்றது. குஞ்சரம் கொடிய முசலம் வீசி எதிர்குறுகுவார் தலைகள் சிதறுமால். அங்கே யானை வடிவத்திலே இருக்கக்கூடிய பொறிகள் யானையினுடைய துதிக்கை போல் தன்னுடைய கை வைத்திருக்கக்கூடிய உலக்கையால் வரக்கூடிய பகைவர்களுடைய தலையை சிதறுமாறு தட்டி எறியும். அஞ்சு வெம்பொறி விசைப்பினும் கடுகி அடு புலிப்பொறி அமுக்குமால். இங்கே ஐம்புலன்களை விடவும் வேகமாக செல்லக்கூடிய அந்த பொறிகள், புலிப்பொறிகள் சென்று பகைவரை பிடித்து அடித்து கொள்ளும் என்று இங்கே அந்த பொறிகள் என்னென்ன வடிவங்களில் என்னென்னவாறெல்லாம் பகைவரை கொல்லுகின்றன என்பதை நமக்கு பட்டியலிடுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.